thirukkural அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு தெரிந்து வினையாடல். குறள்: நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும். குறள் விளக்கம்: ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். குறள்: நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும். குறள்: வாரி பெருக்கி வளம்படுத் துற்றவை ஆராய்வான் செய்க வினை. குறள் விளக்கம்: வருமானம் வரக்கூடிய வழிகளை விரிவாக்கி வளங்களையும் பெருக்கி இடையூறுகளையும் ஆராய்ந்து நீக்கிட வல்லவனே செயலாற்றும் திறமையுடையவன். குறள்: வாரி பெருக்கி வளம்படு துற்றவை ஆராய்வான் செய்க வினை. குறள்: அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. குறள் விளக்கம்: அன்பு, அறிவு, செயலாற்றும் திறமை, பேராசைப்படாத குணம் ஆகிய நான்கு பண்புகளையும் நிலையாகப் பெற்றிருப்பவரை தேர்வு செய்வதே நலம். குறள்: அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. குறள்: எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். குறள் விளக்கம்: எவ்வளவுதான் வழிமுறைகளை ஆராய்ந்து தெளிந்து தேர்ந்தெடுத்தாலும் செயல்படும் பொழுது வேறுபடுகிறவர்கள் பலர் இருப்பர். குறள்: எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். குறள்: அறிந்தாற்றிச் செய்கிற்பாற் கல்லால் வினைதான் சிறந்தானென் றேவற்பாற் றன்று. குறள் விளக்கம்: செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் செய்யும் திறமை உடையவனிடம் அன்றி இவன் நம்மவன் என்று எண்ணி ஒரு செயலை ஒப்படைக்கக் கூடாது. குறள்: அறிந்தாற்றிச் செய்கிற்பாற் கல்லால் வினைதான் சிறந்தானென் றேவற்பாற் றன்று. குறள்: செய்வானை நாடி வினைநாடிக் காலத்தோ டெய்த உணர்ந்து செயல். குறள் விளக்கம்: முதலில் ஒரு செயலை செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணி செயல் செய்க. குறள்: செய்வானை நாடி வினைநாடிக் காலத்தோ டெய்த உணர்ந்து செயல். குறள்: இதனை இதனால் இவன்முடிக்கும் என்றாய்ந் ததனை அவன்கண் விடல். குறள் விளக்கம்: ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்குப் பிறகு அந்த காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். குறள்: இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந் ததனை அவன்கண் விடல். குறள்: வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். குறள் விளக்கம்: ஒருவனை ஒரு பதவிக்கு உரியவனாக நியமித்த பிறகு அப்பதவிக்கு உரிய செயல்களை அவனே செய்யுமாறு விட்டுவிடுக. குறள்: வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல்.
குறள் வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்குந் திரு. குறள் விளக்கம்: தன் பதவியில் செயல்திறம் உடையவன் நிர்வாகத்திற்கு வேண்டியவனாக இருக்க, அவனை ஒழிக்க எண்ணி கோள் மூட்டுவோர் சொல்லை நிர்வாகம் கேட்குமானால் அந்த நிர்வாகத்தை விட்டு செல்வத் திருமகள் நீங்குவாள். குறள் வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்குந் திரு. குறள் நாடொறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு. குறள் விளக்கம்: உழைப்போர் உள்ளம் வாடாமல் இருக்கும் வரையில் உலகின் செழிப்பும் வாடாமல் இருக்கும். எனவே உழைப்போர் நிலையை ஒவ்வொரு நாளும் அரசினர் ஆய்ந்தறிந்து ஆவன செய்ய வேண்டும். குறள் நாடொறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடா துலகு.